அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபிய பாதா வாலா அலிஹி வஅஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله اثنا عشر شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அல்லாஹ்வினும் நிகரில்லா அன்புடையமாக எல்லாம் உள்ள அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியம் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன், குறிப்பாக இந்த வருடத்துடைய முதல் துவக்க நாளின் நன்னாளில் ஃபஜ்ர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் என்று நிலவட்டமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு வருடத்தில் ஒரு வருட கணக்கே இல்லாதிருந்தது. நபிஸ்லாசன காலத்தில் அது மாதிரி தேவைப்படல. ஆனால் நபிஸ்லாசனுடைய காலத்தை பிறகு வருட கணக்கு ஒரு மாத கணக்கு இல்லாத இருந்தது. மாதம் இருந்தது, ஆனால் வருடம் இல்லாத இருந்தது. இன்ன ஐத்தத்த ஷூர் இந்தல்லா இஸ்னா ஷஹரன் ஃபீ கிதாபில்லா. மாதங்கள் பன்னிரெண்டு, ஆனால் வருடம் எந்த வருடம் அப்படின்னு இல்லை. அப்போ என்ன செய்வாங்கன்னா, அந்த காலத்தில் எதனா ஒரு போர் நடக்குதுன்னா அந்த ஆண்டில் அந்த போரில் எந்த இதில் நடந்ததோ அந்த போர் ஆண்டு, ஏதோ ஒரு அரசர்கள் மன்னர்கள் பிறந்த நாள ஒரு ஒரு ஆண்டாக கணக்கிடுவாங்க. ஏனைய ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஆண்டு ஏனைய ஆண்டு என்று சொல்லப்படும். அதே மாதிரி பூனை ஆண்டு எல்லாம் எதோ சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கு ஒரு முடிவே இல்லாத இருந்தது, முடிவே இல்லாத இருந்தது. ஒரு காலகட்டத்தில் ஒரு கட்டத்தில் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை இம்மண்ணில் பரவியதற்கு, இஸ்லாம் உலகமெங்கும் இஸ்லாம் பரவியதற்கு காரணமாக அமைந்த ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா இரண்டாவது ஜனாதிபதி. அவருடைய காலத்தில் ஒரு கவர்னருக்கு கடித போக்கு இருக்குது. கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் மத்தியில். கவர்னர் யாரு? அபு மூசா அஷரி ரலியல்லாஹு தஆலா. உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு கடிதம் அவங்களுக்கு அனுப்புறாங்க. அந்த கடிதத்தில் இந்த சட்டத்தை நீங்க அமல் படுத்துங்க, இந்த இதுல இருந்து படுத்துங்க அப்படின்னு எழுதுறாங்க. ஆனா தேதி இருக்குது, எந்த மாதத்திலேருந்து நம்ம படுத்தணும், எந்த மாதத்திலிருந்து இந்த சட்டத்தை திரும்பி பெற வேண்டும், எந்த மாதத்தில் இந்த சட்டத்தை நாம் அமலுக்கு கொண்டு வரணும்.
ஒரு நாள் வரம்பு இல்லை, ஒரு நாள் காட்டி ஒரு வருஷ காட்டியாக எதுவுமே இல்லையே அப்படின்னு அந்த ஜனாதிபதி அபு முசா அஷரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யாருக்கு எழுதுறாங்க? ஜனாதிபதிக்கு எழுதுறாங்க. அப்போ ஜனாதிபதி மஸ்ஜித் அக்ஸாவில், இந்த மஸ்ஜித் நபவி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருக்கிறாங்க. இந்த கடிதத்தை பார்த்த உடனே மந்திரி சபையை கூட்டுறாங்க. அப்போ இருக்கிற சஹாபாக்கள், இப்போ இருக்கிற மாதிரி மந்திரிகளுக்கு காரு பங்களா எதுவும் கிடையாது. சும்மா நீங்கள் அதை பார்த்துங்க இதை பார்த்துங்க, அவ்வளோதான். அல்லாவுக்காக ஏதோ ஒரு மூலையில் இருப்பாங்க, உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்க எடுத்த முடிவு தான் ஹிஜ்ரி ஆண்டு என்பது குர்ஆன் ஹதீஸ்ல இல்லை. இருந்தாலும் சஹாபாக்களுடைய ஒட்டு ஒட்டுமொத்த சஹாபாக்களுடைய கருத்து இந்த மார்க்கத்தை இந்த மார்க்கத்தில் பின்பற்றக்கூடிய ஒரு சான்றாகத்தான் இந்த ஹிஜ்ரி ஆண்டு கணக்கிடப்படுகிறது. ஹிஜ்ரி ஹதீஸ்லேயும் இல்லை, குர்ஆன்லேயும் இல்லை. உலகமெங்கும் எல்லா எத்தனையோ இயக்கங்கள் இருந்தாலும் எல்லாமே ஏற்றுக்கிறாங்க இதை ஹிஜ்ரி ஆண்டு. ஏன்னா அது மார்க்கத்திற்கு அவசியமாக இருந்தது, அதனால எல்லாரும் ஏற்றுக்கிறோம், எல்லாருமே ஏற்றுக்கொள்கின்றார்கள். இப்போ நாலு விஷயங்களை அதில் விவாதிக்கப்பட்டது. என்ன நாலு விஷயங்கள்? இஸ்லாமிய ஆண்டு எந்த எதுலன்னு துவங்கணும்? அது முதல்ல வந்து என்ன போர் நடந்தால் அதுலன்னு துவங்குவாங்க, எது எதோ சொல்லிட்டு கிடப்பாங்க. அதில் முக்கியமான சஹாபா யார்? ஜனாதிபதியாக அடுத்து அடுத்து வரக்கூடியவங்க யார்? உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அலி நாயகம், இவங்களாம் இருந்தாங்க அந்த ஆலோசனையில். நாலு விஷயத்தை விவாதிக்கப்பட்டது. இஸ்லாமிய ஆண்டு எதில் நம்ம கணக்கிடலாம்? ஒன்று, நபி ஸல்லல்லாஹு பிறந்த தேதியிலிருந்து செய்யலாம். நபிகளாகி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பிறந்த தேதியில நம்ம என்ன செய்யலாம்? இஸ்லாமிய ஆண்டு கணக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இம்மண்ணை விட்டு மறைந்த தேதியில நம்ம என்ன செய்யலாம்? இஸ்லாமிய ஆண்டு கணக்கிடலாம். மூன்றாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்த, நுபுவத் கிடைத்த வருடத்திலிருந்து இஸ்லாமிய ஆண்டு நம்ம கணக்கிடலாம். நான்காவது சொல்றாங்க, இம்மண்ணில் உலகமெங்கும் தீன் பரவுவதற்கு காரணமாக இருந்தது புலம் பெயர்ந்த ஹிஜ்ரத்து தான். மக்காலே இருந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அந்த அளவுக்கு என்ன செய்யறார், ஹிஜ்ரத் பரவ இந்த தீனை பரப்ப முடியல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காலிருந்து மதீனாவை வந்த பிறகுதான் இஸ்லாமிய புரட்சி ஏற்பட்டது, ஒரு அரசியல் அமைப்பும் ஏற்படுத்தப்பட்டது.
நான்கு விஷயத்தை நான்கு விஷயம் நடந்தது எது ஹிஜ்ரத்துக்கு பிறகு. ஒன்று, ஒரு மதீனால ஒரு மஸ்ஜித் உருவாகிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தது. மதீனால மட்டும் உலகெங்கும் உலகமெங்கும் மதீனா மஸ்ஜித்கள் பரவுவதற்கு ஒரு காரணமாக இருந்தது ஹிஜ்ரத். இரண்டாவது, கியாமத் நாளுடைய அல்லாஹ்வுடைய கலாம் குர்ஆனை ஓதக்கூடிய ஓதுவதற்கு மார்க்க சட்டத்தை தெரிந்து கொள்வதற்காக ஒரு மதரசாமய காரணமாக இருந்தது இந்த ஹிஜ்ரத். மூன்றாவது, இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை அமைப்பதற்கு ஒரு காரணமாக இருந்தது இந்த ஹிஜ்ரத் பயணம். நான்காவது, அரசியலமைப்பு சட்டத்தையும் ஹிஜ்ரத்தின் மூலியமாகத்தான் வகுத்தார்கள். யார் இந்த ஹிஜ்ரத்து ஹிஜ்ரத்துடைய நாயகன் யார்? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா. அவங்க என்ன செய்றாங்க? கடைசியில ஹிஜ்ரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்ததுதான் கணக்கு. ஏன்னா பிறந்த நாளை வைத்தால் ஒரு தனி மனிதனுடைய பிறந்த நாளை ஒரு ஆண்டாக கொண்டாடப்படும். இரண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைந்த தேதியை வைத்தால் ஒரு துக்கத்தோடு துவங்கக்கூடாது வருடத்தை வருடத்தை. நான்காவது, மூன்றாவது நுபுவத்து, நபித்துவம் கிடைத்த ஆண்டு அந்த அளவுக்கு என்ன செய்ய இஸ்லாமிய புரட்சி ஏற்படல. நான்காவது, சஹாபாக்கள் முதல் முதல்ல அபுசீனியாவுக்கு போனாங்க. ஏன்னா அங்கே போய் இங்கே எதுவுமே செய்ய முடியல, இஸ்லாத்தை பரவ மற்ற மக்களுக்கு எடுத்து சொல்ல முடியல. அதனால எங்க போனாங்க? அபிசீனியாவுக்கு முதல் முதல்ல போனாங்க. உம்ம சல்மா, அது இவர் தான் இந்த ஹிஜ்ரத்துடைய அதை அனைத்து நன்மை இவருக்கு தான் போய் சேரும். அதுக்கடுத்தது எங்க போனாங்க? மதீனாவிற்கு சென்றார்கள். இந்த ஹிஜ்ரத் பயணம் என்பது திட்டமிடாத பயணம் இல்லை, திட்டமிட்டு கச்சிதமாக செய்த பயணம் தான் ஹிஜ்ரத்துடைய பயணம். நீ ஹிஜ்ரி ஆண்டுல ஆயிரத்தி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது ஆண்டுல நம்ம இருக்கிறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு வந்தது ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு. ஆகிய கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹிஜ்ரத் எவ்வளோ பாடத்தை நமக்கு என்ன செய்யுது கற்றுக் கொடுக்கின்றது. ஹிஜ்ரத் எவ்வளோ பாடத்தை இந்த உலகத்துல வந்து இன்னைக்கு ஹிஜ்ரத்துக்கு முன்ன எண்ணிக்கை கணக்கில் தான் இஸ்லாமிய இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அதிகபட்சம் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நாற்பதாவது ஆளாக இஸ்லாத்துக்கு உள்ள நுழைகிறார்.
ஒரு தனி மனிதனை இஸ்லாத்துக்குள்ள நுழைந்தாலே வானத்தில் இருக்கிற மலக்குமார்களும் ஆச்சரியப்பட்டாங்க, சந்தோஷப்பட்டாங்க. யார் இஸ்லாத்துக்கு வந்தது? உமர் கத்தா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இஸ்லாத்துக்கு வந்த நேரத்தில் வானத்தில் இருக்கிற மலக்குமார்களை என்ன ஆச்சரியப்பட்டார்கள், சந்தோஷப்பட்டார்கள் என்று ஒரு வரலாறு. மத்திய இந்த மக்கால வசிக்க முடியாது, தீனுடைய சேவை செய்ய முடியாதுன்னு சொல்லி முதல் முதல்ல அபூ சுஃபியானுக்கு ஹிஜ்ரத் சென்றவர்களும் மீண்டும் மக்காவுக்கே வந்து விட்டார்கள். ஹிஜ்ரத் செய் ஹிஜ்ரத் எத்தனையோ பேர் செய்தார்கள். இருந்தாலும் யாரும் சொல்லிட்டு போல, யாருக்கும் தைரியம் இல்லை, திராணி இல்லை. ஆனால் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மட்டும்தான் நான் ஹிஜ்ரத்து செய்கிறேன், யாருன்னா தடுக்கி பாருங்க, உங்களுடைய உயிர் மேல உங்களுக்கு ஆசை இல்லைன்னா என்ன வந்து தடுக்குங்க, கம்பீரமான குரல்ல என்ன செய்ய சொல்லிட்டு தான் போனாங்க. ஹிஜ்ரத் என்பது படைப்பினை பெற பெறுவதற்காகத்தான். இந்த இஸ்லாமிய வருடத்தை உருவாக்குவதற்கு காரணமாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மறைந்த மாதமும் இதுதான், ஒரு மறைந்த வாரமும் இதுதான். இஸ்லாம் இஸ்லாமிய சாம்ராஜ்யம் பல லட்சம் கிலோமீட்டர் சதுர அளவுக்கு பரவுவதற்கு காரணமாக இருந்த அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவரும் இந்த மாசத்தில் தான் இந்த சட்டத்தையும் அவர் என்ன செய்கிறார், வகுத்தார் என்று எவ்வளவு விஷயங்களை இந்த மாதத்திலும் தெரிஞ்சுக்கலாம். முஹர்ரமுல் ஹரம் என்பது இஸ்லாமிய மாதத்தின் முதல் ஆண்டின் முதல் மாதமாக இருக்கின்றது. ஜில்ஹிஜ்ஜாவுடைய மாதம் இஸ்லாமிய ஹிஜ்ரி ஆண்டின் கடைசி மாதமாக இருக்கின்றது. கடைசி மாதம் புனிதமான சங்கை மிக்க மாதங்கள ஒரு மாதமாக இருக்கக்கூடியது ஜில்ஹிஜ்ஜா. ஒரு புனிதமான மாதத்தில் இஸ்லாமிய ஆண்டு முடிவடைகின்றது. ஒரு புனிதமான மாதத்திலிருந்து இஸ்லாமிய ஆண்டு துவங்குகின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எவ்வளவு தெரிஞ்சு வைத்துக் கொள்கின்றோம். எல்லா ஆண்டும் நம்ம கணக்கில் சொல்ல முடியுது. இந்த ஹிஜ்ரி தேதி என்ன, எத்தனாவது ஹிஜ்ரி நம்மளால சொல்ல முடியல. வருத்தத்தக்க ஒரு விஷயம்தான். எந்த சமூகத்தில் வேற சமயத்து மக்களுடைய ஆண்டை நம்ம என்ன செய்யறோம், கணக்கிடுறோம், கரெக்டாக சொல்றோம். இத்தனை பேர்ல எத்தனை பேருக்கு இஸ்லாமிய மாதத்தின் பெயர்கள் தெரியும்? நாம் தெரிந்து வைப்பதில்லை. ஏதோ ஒரே ஒரு மாசத்துடைய பெயர் தான் நம்ம ரெண்டு மாதத்துடைய வருஷத்துல ரெண்டு மாதத்துடைய பேர் எல்லாருக்கும் தெரியும். ஒன்று ரமலானுடைய பேர், இரண்டாவது ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய பக்ரீத் இந்த மாதத்துடைய பேர். ஆகையால ஹிஜ்ரிக்கு ஹிஜ்ரத்துக்கு பிறகுதான் ஏராளமான இஸ்லாமிய சட்டங்கள் உருவானது. ஹிஜ்ரி நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லி யாரும் சொல்றது இல்லை. ஏன்னா குர்ஆன் ஹதீஸ்ல இதுக்கு ஆதாரம் இல்லாட்டாலும் ஒட்டுமொத்த சஹாபாக்களுடைய கருத்து இது ஏற்றுக்கொள்ள தகுந்த ஆதாரம் என்று தான் இதன் மூலியமாக நிரூபணம் ஆகின்றது. அகில கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த புது ஆண்டுல நம்ம என்ன செய்யணும்? சிந்தனை செய்யணும். சென்ற ஆண்டு நம்ம எப்படி எப்படியோ என்ன செய்யணும், கழிச்சு கழித்து விட்டோம். வரக்கூடிய ஆண்டில் இந்த ஆண்டு அல்லாஹ் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமான வாழ்க்கை அல்லாஹ் தஆலா நமக்கு தரணும். சென்ற வருஷம் இருந்தவங்க நம்ம கூட இந்த வருஷம் இருப்பாங்களா ஒரு சந்தேகம் தான். அதனால் இதெல்லாம் மனதில் வைத்து கொண்டு நான் நம்ம என்ன செய்யணும், வாழ்க்கையை கழிக்க வேண்டும். இபாதத்தில் நம்ம என்ன செய்யணும், வாழ்க்கையை கழிக்க வேண்டும். கேட்டதை போல் அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வாங்க. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.